Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற 276 தலங்களுக்கும் பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது 96வது திருக்கோயில். காவிரி தென்கரை தலங்களுள் 33வது தலமாக போற்றப்படும் நால்வர் பெருமக்களாலும் பாடல் பெற்ற அற்புத தலம் இது. குடந்தையிலிருந்து காரைக்கால் செல்லும் மார்க்கத்தில் அமைந்துள்ளது. இது என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகல் மாட கோயில். இறைவனுடைய பெயர் வைகல்நாதர் செண்பக ஆரண்யேஸ்வரர். அம்பிகைக்கு கொம்பியல் கோதை அப்படின்ற பெயர். ஆனால் இந்த கோயில் இவ்வளவு பிரம்மாண்டமாக பிரமிப்பாக சொன்னாலும் காலத்தால் சிதைந்த கோயில். சில சிவாலயங்கள் சிதைந்து இருக்கும் நிலையை பார்க்கும் பொழுதே மனம் பதறும். ஒரு பக்கம் ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் வர 6 கால பூஜைகளும் விமரிசையா கூட்டம் கூட்டமாக வரிசையில் நின்று சில கோயில்களில் கொண்டாடப்படும் பொழுது, சில கோயில்கள் ஒரு கால பூஜைக்கு கூட வழியின்றி விளக்குகள் கூட ஏற்றப்படாமல், அல்லது சில கோயில்கள் சில அர்ச்சக பெருமக்கள் இறைவனை குழந்த மாதிரி நம்ம விட்டுடக்கூடாதுன்ற ஒரு ஆசைக்காக அர்ப்பணிப்புக்காக ஆட்களே இல்லாத கோயில்களும் இருக்கும் பொழுது மனசு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். அதனால் சிவாலயம் செல்லும் பக்தர்கள் சிவபக்தர்கள் எல்லாம் தங்களால் முடிந்த அளவு திருப்பணி அப்படின்ற அந்த சிவாலயத்தை பேணுவதற்கான அந்த பொருளை, அதாவது நம்ம பொருள்னு சொல்லக்கூடாது, அவன் கொடுத்த பொருளை அவனுக்கு கொடுக்குறோம், அவ்வளோதான். அப்படிதான் பட்டினத்து சாமி ரொம்ப அழகாக சொல்வார், நான் வரும்பொழுதும் எடுத்துன்னு வரல, போகும்போதும் எடுத்துட்டு போகல, இடைப்பட்ட செல்வம் நீ கொடுத்தது, அதை நான் எந்து எந்துன்னு சொல்கிறத பார்த்தா ரொம்ப நகைச்சுவையாக இருக்குன்ற மாதிரி கச்சி ஏகம்பனேன்ற ஒரு அழகான பொருள் பொதிந்த பாடலை பட்டினத்தடிகள் பாடியுள்ளார். சரி, வைகல் மாடக்கோயில். மாடக்கோயில்னாலே கோச்செங்கோச்சோழன் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வருவார். ஒரு நாழிகை தள்ளி பிறந்தால் பெரிய பெரிய சிவ திருப்பணிகளும் கைங்கரியமும் செய்து உலகத்தில் புகழ் பெறுவான் சிவத்தொண்டிற்காக அப்படின்றத அரசு ஜோதிடர் சொல்ல கேள்விப்பட்ட அந்த செங்கோச்சோழனுடைய அம்மா அப்படியே தன்னுடைய கால்களை மேலே கட்டி ஒரு நாழிகை சுகப்பிரசவம் ஆவதை தடுத்து ஜோதிடர் சொன்ன நாழிகையில் அந்த குழந்தையை வெளியே எடுத்தாளாம். அந்த குழந்தைக்கு அப்படி அந்த தாயானவள் காலை மேலே கட்டி கொண்டதால் கண்ணெல்லாம் சிவந்து அந்த குழந்தைக்கு சிவந்த கண்ணோடு பிறந்தது. ஆஹா, செங்கண்ணன் பிறந்து விட்டான்னு அவள் இறந்து விடுகிறாள். தன்னுடைய உயிரே போனாலும் சிவபக்திக்காக கொடுத்த ஒரு குழந்தை. நிறைய யானை புகாத மாடக்கோயில்களை கட்டினார். அவரால் கட்டப்பட்ட கோயில் தான் இந்த வைகல் மாடக்கோயில். செண்பக மலர்கள் சூழ்ந்த வனம். அம்பிகைக்கும் செண்பகம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அபிராமி அந்தாதிலையும் தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்த்தம் பாகத்துமை மைந்தனே அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அம்பிகைக்கும் செண்பகம்னா பிடிக்கும். இந்த இடத்துல செண்பக வனத்தில் இருக்கிறதுனால இறைவனுக்கு செண்பக ஆரண்யேஸ்வரர் அப்படின்ற பெயர். செண்பகம் தான் தல விருட்சம். அந்த மலர் வந்து அம்பிகைக்கு உகந்தது. இந்த இடத்துல நடந்த திருவிளையாடல்னு பார்த்தீங்கன்னா, பூமி பிராட்டி திருமாலை திருமணம் செய்ய வேண்டி தவம் இருக்கின்றார். அவளுடைய தவத்தை மெச்சிய திருமால் அவளை திருமணம் செய்து கொள்கின்றார். பூமாதேவிக்கும் விஷ்ணுவுக்கும் நடந்த திருமணம் ஸ்ரீதேவி மகாலட்சுமி தாயாருக்கு தெரிய அவள் ரொம்ப வருத்தப்பட்டு வந்து விடுகின்றாள். இந்த இடத்திற்கு யாருக்கும் சொல்லாமல் வந்து தவம் செய்கின்றாள். ரொம்ப நாளாக பூமி பிராட்டியும் திருமாலும் மகாலட்சுமியை தேடி அலைந்தார்கள். நம்ம வாழ்க்கை கூட முழுக்க முழுக்க பணத்தை தேடி அலையிற மாதிரி தான் இருக்குல்ல. நாம கூட அந்த மகாலட்சுமியை தேடிண்டே இருக்கோம்ல. ராமாயணத்தை வேறு கோணத்தில் பார்த்தால் ராமன் சீதையை தேடுவது, ஒரு மனிதனாக வந்த ராமன் நம்மை போன்ற மனிதர்கள் வாழ்நாள் முழுக்க அந்த லக்ஷ்மி என்ற பணத்தை தேடுவதுதான் ராமாயணம்ன்ற நோக்கு கூட உண்டு. அப்படி இந்த லக்ஷ்மியை தேடி திருமாலும் பூமி தேவியும் ஒவ்வொரு இடமாக போக நிறைவாக இந்த வைகல் மாட கோயில் என்ற இந்த செண்பக ஆரண்யத்தில் அவளை கண்டுபிடித்தார்கள். அந்த செண்பக மலரை வைத்து பூஜை செய்து சிவதொண்டில் ஈடுபட்டு விட்டாள். வேண்டாம் வாழ்க்கை அப்படின்னு. ஆனால் சிவபெருமான் பூமாதேவி என்பவள் மனைவி மாதிரிலாம் நீ நினைக்க வேண்டாம், பூமிகளை தாங்கும் ஒரு சக்தி அப்படின்ற மாதிரி தத்துவார்த்த ரீதியாக அதை உணர்த்தி பூமாதேவி ஸ்ரீதேவியோடு திருமாலை அப்படியே இரண்டு தேவியரோடு அழகாக சேர்த்த இடம். அதனால் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் யாராவது இருந்தால் இந்த வைகல் மாட கோயில் என்ற இந்த தலத்திற்கு வந்தால் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான தலம். இன்னொரு தல புராணமும் உண்டு. ஈசல், அதை ஒரு யானை தன்னுடைய குழந்தை யானை குட்டி யானையை காணோம். அந்த கோவத்தில் வரும்பொழுது அங்கே இருந்த ஈசல் புற்றை கோவத்தால் மிதிச்சிடுச்சு. ஈசல் எதுவுமே பண்ணலை. சில சமயம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது தீங்கிழைத்தால் அவர்கள் கோபமுற்று நமக்கு தீங்கு செய்வது வேறு. ஆனால் எதுவுமே செய்யாத ஒருவரை நம்ம கோபத்துக்கு அவர்கள் எளியராக இருந்தால், நம்ம விட பெரிய ஆளாக இருந்தால் பண்ண மாட்டோம். ஆனால் இவங்களை கேட்க ஆள் இல்லை அப்படின்னும் பொழுது நமக்கு இருக்கிற கோபத்தில் நம்ம கோபத்தை அவங்க மேலே காமிப்போம். அப்படி தன்னுடைய குட்டி யானையை தொலைத்த யானை அப்படியே ஈசல் புற்றை அப்படியே மிதித்துதான். அந்த இடத்துல இருந்து பறந்த ஈசல்கள் எல்லாமே கூடி அந்த யானையை அதனுடைய துதிக்கைக்குள்ளெல்லாம் போய் அந்த யானையை கொன்றன. கொஞ்ச நேரத்தில் குட்டி யானை வந்தது.
நடந்ததை புரிந்து கொண்டது. ஈசலும் வருந்தின. குட்டி யானையும் ஈசலும் தங்களுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு முக்தி பெற்ற இடமும் திருவைகல் மாடல். இதெல்லாம் என்ன சொல்கிறது? ஒரு ஒரு வரலாறும் நம்முடைய வாழ்க்கைக்கு எதையோ உணர்த்துகின்றது. நம்முடைய கோபத்திற்கு நாம் பல சமயம் காரணமாக இருப்போம். எளியவரை காரணம் காட்டி அவர்களிடம் கோபம் கொள்ளக்கூடாது. இப்படிப்பட்ட பல பல வாழ்க்கை பேருண்மைகளை சொல்லிக் கொடுக்கும் தலப்புராணங்களை நிரம்ப வைத்திருப்பது தான் நம்முடைய அற்புதமான சிவாலயங்கள். அதனால் எந்த அளவு புது ஆலயங்கள் கட்டுகின்றோமோ அல்லது பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு தொகை கொடுத்து பல நேரம் காத்திருந்து தரிசனம் காண்கிறோமோ, அதுபோல பாடல் பெற்ற தலங்கள் சிதிலமடைந்து இருந்தால் அதற்கு நம்மால் இயன்ற தொகையை கொடுத்து அந்த கோயில்களை சாலச் சிறந்த கோயில்களாக ஆக்குவதும் நம்முடைய கடமை. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.